அன்பே சிவம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அப்லோட் பண்ணுற 200க்கும் மேற்பட்ட வீடியோவில் இதுவும் ஒன்று. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராசி பலன்கள் பார்க்குறது முன்னுக்கு என் சேனலை வந்து இது வரைக்கும் பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வந்து தினமும் போடுற ராசி பலன்கள் வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஆள்கிறதையும் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மார்க் ராசி பலன்கள் தெரியும்னா அதையும் ஷேர் பண்ணி விடுங்க. காலையிலே அவங்க தெரிஞ்சு பயன்பெறுவாங்க. நம்ம வந்து ராசி பலன்கள் இன்றைக்கி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன தேதினா 19ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா 6ஆம் மாதம் 19ஆம் தேதி 2025. இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து தேய்பிறை சித்தம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுப நேரம் 7:24 தொடக்கம் 8:54 வச்சும். இன்றைக்கி ஆனி மாதம் 5ஆம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நாள் எதுவும் இல்லை, சாமிக்கு விசேஷமான நாள், பிரதோஷம் ஏகாதசியெல்லாம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேட ராசிக்கு செலவு, இடப ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்சொல், மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா அமைதி, கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கம், சிம்மம் பார்த்தீங்கன்னா ஆதாயம், கன்னி பார்த்தீங்கன்னா போட்டி, துலாம் பார்த்தீங்கன்னா வெற்றி, விருச்சிகம் பார்த்தீங்கன்னா துன்பம், தனுசு பார்த்தீங்கன்னா நட்பு, மகரம் பார்த்தீங்கன்னா செல்வம், கும்பம் பார்த்தீங்கன்னா வாழ்வு, மீனம் பார்த்தீங்கன்னா பொறுமை. இன்னொருக்காக சொல்கிறேன், மீனம் பொறுமை, கும்பம் வாழ்வு, மகரம் செல்வம், தனுசு நட்பு, விருச்சிகம் துன்பம், துலாம் வெற்றி, கன்னி போட்டி, சிம்மம் ஆதாயம், கடகம் ஆக்கம், மிதுனம் அமைதி, இடபம் நற்சொல், மேடம் செலவு. இவ்வளோ தாங்க. நன்றி, வணக்கம். கடைசி வச்சு வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அன்பே சிவம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய வீடியோ போடுவேன். ராசி பலன்கள் பார்க்குறேன்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனல் பேர் SKBR. Search பண்ணால் பெஸ்ட்டே வரும். நன்றி, வணக்கம்.